ரிஷபராசி நண்பர்களே, பிறக்கப் போகிறது புதிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது என்ற கேள்வி உங்கள் அனைவருக்குள்ளுமே இருக்கும். பொதுவாக வாழ்க்கையில எல்லா விதமான நிலைப்பாடுகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சிலருக்கு பூர்வ புண்ணிய விதிகளின்படி ஆதாயமான பலன்களும் நடந்து கொண்டிருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்மறையான சங்கடமான பலன்களும் நடந்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலை, கோச்சார நிலை எப்படி இருக்கிறது? குரு எங்கே சஞ்சரிக்கிறார், சனி எங்கே சஞ்சரிக்கிறார், ராகு கேது எங்கே சஞ்சரிக்கிறார், அந்த சஞ்சார நிலைக்கு ஏற்ப நமக்கு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்கின்ற போது ஓரளவிற்கு அது நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற போது பிறக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷப ராசினரான உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்ற கேள்விக்கு பதில் இப்ப பாத்தீங்கன்னா, ஆண்டு பிறக்கின்ற போது ஜனவரி ஒன்றாம் தேதி பிறக்கின்ற போது குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள் வக்ரமாகி இருக்கிறார். பொதுவாக வக்ர கிரகங்கள் பலன் தருவதில்லை என்பது ஒரு பக்கம். அதே நேரத்தில் குரு பகவான் வக்ரமாகி இருப்பதால் அலைச்சல் உங்களுக்கு மீதமாகி இருக்கிறது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார் உங்களுடைய ராசிக்குள். குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்ற போது ஜென்ம குருவுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் என்னுடைய பார்வையில் ஜென்ம குருதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமான பலன்களை வழங்கிடக்கூடியது என்பதை அனுபவபூர்வமாக பார்த்திருக்கிறேன். எப்படி தானே கேட்குறீங்க? ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் இருக்கின்ற போது அலைச்சல் அதிகரிக்கும் என்பது பொதுவான விதி, ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆனா அவருடைய மூன்று பார்வை இருக்கு பாருங்க, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. குரு பார்க்க கோடி புண்ணின்னு சொல்லும் இல்லைங்களா? அந்த குருவுடைய மூன்று பார்வைகளும் செயல்பட தொடங்கும் உங்களுடைய ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போது. இப்ப பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி முதல் மூன்று பார்வைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு இருக்க போகிறது. அப்ப பாத்தீங்கன்னா அவருடைய முதல் பார்வை ஐந்தாம் இடத்தின் மீது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு, பூர்வீக சொத்துகளுக்காக காத்திருந்தவர்களுக்கு, வழக்குகளில் சிக்கி பூர்வீக சொத்துகள் கைமாறி போனவர்களுக்கு இந்த காலம் யோகமான காலமாக இருக்கும் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு. அதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு திருமண யோகமும் ரிஷபராசினருக்கு உண்டாகும்.
உறுதியாக ஏற்படும், வரன் தேடி வரும். ஒன்பதாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். எதிர்பார்த்த அனைத்தையும் அடைந்திடக்கூடிய தெய்வ அருளும் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பும் நிகழக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிறது. கல்வி பயின்று வருவர்களுக்கு மேல் படிப்பில் ஆதாயமான நல்ல நிலை, எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைத்திடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கல்வியில் ஆர்வம் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு யோகமான காலமாக மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு குரு பகவான் யோகத்தை உண்டாக்குவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தாம் தேதி முதல் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பது யோகமான பலன்களை வழங்கிடக்கூடிய இடம் என்பது பொதுவான விதி. சில இடங்களில் சஞ்சரிக்கின்ற போது எதிர்மறையான பலன்களை வழங்குவார். இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது ஆதாயமான பலன்களை ஏற்படுத்துவார். அது மட்டுமல்ல, அங்கிருந்து அவர் பார்க்கின்ற இடங்கள் ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் பத்தாம் இடமும். அப்போ முதன்மையாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை உண்டாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகள் ஏதேனும் பிரச்சனைகள் என்று இருந்தால் அது இவை அனைத்துமே சாதகமாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திற்கு குரு பகவான் பார்வை. மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய திறமை, உங்களுடைய சக்தி, நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் உங்களை பாராட்டக்கூடிய நிலை, எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைத்திடக்கூடிய நிலையெல்லாம் எட்டாம் இடத்தின் மீது குரு பகவானின் பார்வை பதிகின்ற காரணத்தினால் அக்டோபர் மாதம் வரையில், மே மாதம் பத்து முதல் அக்டோபர் எட்டு வரையில் உங்களுக்கு குரு பகவான் வழங்குவார். இன்னொரு பக்கம் செய்து வருகின்ற தொழிலில் முன்னேற்றம், பார்த்து வருகின்ற உத்தியோகத்தில் நிம்மதி, புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சியில் வெற்றி, வேலை தேடி வந்த நிலையில் ஒரு வெற்றி என்றவற்றையும் குரு பகவான் மே மாதம் பத்தாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரை உங்களுக்கு வழங்குவார். ஏன் அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்பீங்க. அதிசாரமாக அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டு உடனே வக்கரமாகிறார். இருபத்தி ஒன்பது பத்துல வக்கரமாகிறார். அதனால இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரையில் மிக யோகமாக இருக்கும். திருமண யோகம், வேலை வாய்ப்பு, புதிய வீடு, புதிய வாகனம், குடும்பத்தில் நிம்மதி, குழந்தை பாக்கியம் அனைத்தையும் அடைந்திடக்கூடிய நிலை இருக்கும். இது குரு பகவானால்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானுடைய சஞ்சார நிலை ஜீவன ஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில், தொழில்காரகனான சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சியாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக பத்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது பார்த்து வருகின்ற வேலையில் ஏதேனும் இடையூறுகள் இருந்து கொண்டே இருக்கும். மனது ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நமக்கு எதிர்பார்த்த இடம் கிடைக்கவில்லை, எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கவில்லை, எல்லாமே எதிர்மறையாக இருக்கிறது போன்ற சில எண்ணங்களும் மனதில் இருந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் ஒரு தகவல் என்னன்னா, எந்த வேலையில் இருக்கின்றீர்களோ அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் நேர்மையாகவும் கவனமாகவும் நீங்கள் இருந்துவிட்டால் எதிர்வரும் காலத்தில் உங்களுக்கு யோகமான பலன்கள் ஏற்படும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ வேலையில கவனமா இருக்கணும், நியாயமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். இது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவை. இந்த நேரத்தில் சனி பகவானின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்திற்கும் நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் பதிகிறது. ஒரு விரைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வீண் செலவு பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கே தெரியாது, ஆனா செலவு ஆகிட்டே இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம், நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, வீட்டோடு இருக்க முடியாது, இந்த நிலைகளும் இருக்கும். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கின்ற போது நட்புகளுக்குள்ள ஒரு விரிசல், கணவன் மனைவிக்குள்ள ஒரு உரசல் எல்லாம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சிலர் வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து சென்று வேறு இடம் சென்று வேலை பார்க்க வேண்டிய நிலை கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். இதற்கும் விதிவிலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு ஆறு மாதம் இருக்குங்க. என்னன்னா, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அஸ்தமனம் ஆகிறார் சனி பகவான். அந்த அஸ்தமனம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை. சனி பகவானால் ஏற்பட்ட பாதிப்புகள் பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை உங்களுக்கு இல்லாமல் போகும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, ஜூலை இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நவம்பர் பதினெட்டு வரை சனி பகவான் வக்கிரமாகிறார். இந்த காலகட்டமும் உங்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். புரியுங்களா? வக்கர காலகட்டம் நாலு மாதம், அஸ்தமனம் ஒரு மாதம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மையான பலன்களாக இருந்தாலும் சரி, சாதகமான பாதகமான பலன்களாக இருந்தாலும் சரி, ஐந்து மாதங்கள் விதிவிலக்கு உண்டு. அந்த ஐந்து மாதங்கள் உங்களுக்கு யோகமாகவே இருக்கும். இன்னொரு பக்கம் ராகு கேது. ராகு கேது பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ராகு பகவான்.
ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் கேது பகவான். இந்த சஞ்சார நிலையின் காரணமாக வரவுகள் இருக்கிறது உங்களுக்கு. அதே நேரத்தில் பிள்ளைகள் வழியில் செலவுகளும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. குடும்பத்திற்காக, பெற்றவர்களுக்காக, உறவுகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இதுவே மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. அந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். கேது பகவான் ஐந்தாம் இடத்தை விட்டு நாலாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். அப்போ பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, நாலாம் இடத்தையும் சனி பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு நிலைப்பாடுகளோட தொழில் ரீதியாக நீங்க அதிகபட்சமாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இருக்கும். உங்கள் உடல்நிலையிலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு இருக்கும். சரியான நிலைகளை புரிந்து கொண்டு செயல்படுவதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். குலதெய்வ வழிபாடு, சங்கடங்கள் வருகின்ற போதெல்லாம் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாட்டினை மேற்கொள்கின்ற காரணத்தினால் இந்த சங்கடங்களில் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், கொஞ்சம் நிம்மதி ஏற்படும். பொதுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு முன்னேற்றமான ஆண்டாகத்தான் இருக்கும். சில சில சோதனைகள் ஏற்படும், அதில் நீ கவனமாக இருந்தாவே போதும். குரு பகவான் உங்களை இந்த ஆண்டு முழுவதுமே சாதகமான பலன்களை வழங்கி உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வசந்தத்தை உண்டாக்குவார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.